வணக்கம் கடவுள் அருள் டிவி சேனல் நேர்களே நான் உங்கள் அன்பான வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செப்டம்பர் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு நீங்க பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகிய குரு பார்த்தீங்கன்னா ஏழாம் மடத்திலிருந்து ராசியே பார்க்கிறார் சனி நாலாம் மடத்திலிருந்து ராசியை பார்க்கிறார் ராகு மூன்றாம் இடத்திலும் கேது ஒன்பதாம் இடத்திலும் இருக்கிறார் மாத முதல் ரெண்டு வாரம் ஆகிய செப்டம்பர் எட்டில் மறைந்து தேர்ட் அண்ட் வீக் ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார் செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பதினொன்றாம் இடத்துக்கு வருகிறார் அருமை அதே சமயத்துல சூரியனும் புதனும் பத்தாம் இடத்துக்கு வருகிறார்கள் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா தனுசு ராசிக்காரருக்கு செப்டம்பர் மாதம் நல்ல தொழில் வேலையில் வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது இதுவரை கொஞ்சம் சுணக்கங்களும் சில பிரச்சனைகளும் சில தேக்க நிலைகளும் கொடுத்து கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாயும் சனையும் நேரும் பார்த்து தாயார் உடல்நிலை வீடு வண்டி வாகனத்தில் கொஞ்சம் பிரச்சனை மனசுல கொஞ்சம் சுகம் இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் வில்லங்கம் இடம் சார்ந்த விஷயத்துல ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயத்துல வில்லங்கம் வண்டி வாகனத்தில் சில பிரச்சனைகள் இது மாதிரிலாம் நடந்து கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ செவ்வாயின் சஞ்சாரம் மாறுவதனால செகண்ட் ஆஃப் ஆஃப் செப்டம்பர் வந்து ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இதுவரை செய்த முயற்சிக்கு நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக குறிப்பாக சொல்லணும்னா செகண்ட் ஆஃப் ஆஃப் செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு அதே சமயத்தில் சூரியன் புதன் பத்தாம் இடத்துக்கு வருகிறார் அது அருமையான விஷயம் ஸோ தொழில் மேன்மை இப்போ ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு அரசு உத்தியோகங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கிறது ஆல்ரெடி அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அடுத்த லெவல் ஆஃப் ப்ரமோஷன் அது மாதிரி விஷயங்கள் கிடைக்கிறது அரசியலில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல மேன்மை அது மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உண்டு ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒன்றரை மாசமாகவே அதிகமான வேலை வலு பிரச்சனைகள் வீடு வண்டி வாகனம் தாயாரின் உடல்நிலை எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஃபோக்கஸ்டாக போன வருஷம் இருக்கிறதோட இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டைட்டாக நம்ம வேலை ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடிய அந்த தனுசு ராசிக்காரர்களோட அமைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாதத்தின் செகண்ட் ஆஃப்ல கொஞ்சம் நல்லபடியாக மாறக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்து கொடுக்குறது வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம் அதே சமயத்தில் சுக்கரன் எட்டில் மறைந்திருக்கிற ஒரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பாகிஸ்தானத்துக்கு வந்து பூர்வீக விஷயத்துல அப்பா மூலமா சில பெனிஃபிட்ஸு கொஞ்சம் வரவேண்டிய பணம் வருவது அரசியலில் கொஞ்சம் நல்லா வர்றது அரசு அங்கீகாரம் பெறுவது அது மாதிரி கொஞ்சம் நல்ல அமைப்புகள் கொடுக்குதுங்க ஸோ என்னதான் வேலை பலவும் தொழிலில் நிறைய மாற்றங்கள் அலைச்சல்கள் இருந்தாலும் அதில் சில லாபங்களும் பெறக்கூடிய அமைப்புகள் வந்து கொடுக்க தான் செய்கிறது அதே சமயத்தில் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே படிக்கக்கூடிய அமைப்பு அவங்க என்ன மாதிரி கோர்ஸ் படிக்கணும் ஹையர் ஸ்டடீஸில் வந்து என்ன படிக்க போகிறாங்கிறது கிளாரிட்டி இல்லாத இருக்கக்கூடிய அமைப்பு மாறி ஹையர் ஸ்டடிஸ் என்ன பண்ணணும் எது மாதிரி படிக்கணும் இது எல்லாமே வந்து நல்ல விதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக செப்டம்பர் மாதம் தனுஷ் ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது அதே சமயத்தில் சனி நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது எப்போவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வேலைகள் தொழில்கள் மாற்றங்கள் இது மாதிரி கொடுத்துட்டே தான் இருப்பார் ஏன்னா நம்ம வந்து செட்டில்டான ஒரு ஃபீலிங் வந்து கொடுக்காது கொஞ்சம் அதிகமான குரோத் ஓரியண்டட் சில விஷயங்களுக்காக நீங்கள் வந்து சேஸ் பண்ணுறது சில விஷயத்தை நீங்கள் பெறுவதற்காக நீங்கள் பண்ணணும் ஒரு டார்கெட்டு ஒரு ப்ராஜெக்ட் டெட்லைனு அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் போன வருஷம் கம்பேர் பண்ணுறப்போ இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் நிறையா உத்தியோகத்தில் நிறையா மாற்றங்கள் வேலையில் நிறையா விஷயங்கள் நடக்கிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு அதே சமயத்தில் இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பில் வந்து குரு ராசியை ஐந்தாம் இடத்தை மூன்றாம் இடத்தை பார்ப்பது எல்லாத்தையும் சமாளித்து இது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்துக்காக நீங்கள் கொண்டு போகக்கூடிய அமைப்பு வந்து செப்டம்பர் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு செவ்வாயின் பார்வை செவ்வ செவ்வாய் வந்து குருவால் பார்க்கப்படுவது பொழுது பதினொன்றாம் இடத்துக்கு வரும் பொழுது குழந்தைகள் நல்ல மேன்மை குழந்தைகள் சில விஷயங்களை அச்சீவ் பண்ணி அது பெற்றோர்கள் ஆகிய உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பேரும் புகழும் ஒரு மனசுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மன நிம்மதி இது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு அதே சமயத்துல ரியல் எஸ்டேட் மெடிக்கல் ஃபார்மசி அது மாதிரி லைன்ல இருக்கிறவங்க கேட்ரிங் துறையில விளையாட்டு துறையில இன்சூரன்ஸ் செக்டாரில் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் திடீர்னு நல்ல ஒரு ப்ரமோஷன் நல்ல ஒரு பிராண்டிங் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு அதே மாதிரி படிப்பு விஷயத்தில் அகாடமிக்கு அடக்க அகாடமிஷனாக இருக்கிறவங்க சொல்லிக் கொடுக்குறவங்களாக இருக்கிறாங்க ஒரு காலேஜ் நடத்துகிறாங்க ஸ்கூல் நடத்துகிறாங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு அக்ரடேஷன் ஒரு லைசன்ஸு ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரெகக்னிஷன் சர்டிஃபிகேஷன் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதே சமயத்தில் இப்போ ஒரு ஒரு டாப் பொசிஷன்ல எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆக முன்னாடி நம்ம அந்த பொசிஷனுக்கு போய் ரிட்டையர் ஆகுமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல அந்த அமைப்பு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவான அமைப்பு குறிப்பாக சொல்ல வேணுமானால் மாதத்தின் இறுதி பகுதி செகண்ட் ஆஃப் என்று சொல்லப்படுகிற தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் ஃபிஃப்டீன்த் ஆஃப் செப்டம்பர்ல இருந்து முப்பது செப்டம்பர் வரைக்கும் கொஞ்சம் சில விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயம் உண்டு இந்த மாதத்தை பார்த்திங்கன்னா தொழில் முனைவோர் வேலையில் இருக்கிறவங்க அரசு வேலையை நான் ட்ரை பண்றவங்க பிரைவேட் செக்டர்ல இருக்கிறவங்க அது புதுசாக வந்து ஒரு வேலைய விட்டு ஒரு வேலை மாறலாம்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு யோகமான ஒரு டைம் இருக்கிறதுனால இந்த மாதத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கணும் அதே மாதிரி ஐடி துறையில இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸு ஆன்சைட்ல போகக்கூடிய அமைப்புகள் இது மாதிரி திடீர்னு சில விஷயங்கள் பாசிட்டிவா நடக்கிறது அது மாதிரி விஷயங்கள் இருக்கும் அதே மாதிரி கல்யாணம் மா பிரச்சனைகள் கல்யாண தடை திருமண தடைகள்லாம் போயிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்ப திருமண யோகங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்துருச்சு காதல் கை கூட விஷயங்கள் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா வயதானாலும் திருமண விஷயங்கள் சரியா வரல அப்படிங்கிறவங்களுக்கு திருமண விஷயங்கள் பாசிட்டிவா நடக்கக்கூடிய அமைப்புகள் நண்பர்களிடையே கொஞ்சம் பிரச்சனைகள் ஆகிட்டு இருந்ததுலாம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல போன வருஷம் ஃபுல்லா விரயங்களாகவும் கடன்களாகவும் பிரச்சனைகளாகவும் கொடுத்துட்டு இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கடனை அடைக்கக்கூடிய மாற்றங்கள் வட்டி கொடுக்கறது குறைக்கக்கூடிய அமைப்புகள் காசு ஓரளவுக்கு ஸ்டெபிலிட்டி கையில் நிற்கக்கூடிய அமைப்புகளும் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்குது ஸோ ஒரு பக்கம் க்ரோத்து ஒரு பக்கம் அலைச்சல் ஒரு பக்கம் டெவலப்மெண்ட்டு அதே பக்கம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனு ரெகக்னிஷன் அது மாதிரி விஷயங்கள் இருக்குது ஒரு பக்கம் ஃபேமிலி விஷயங்கள் பரவாயில்லை உறவுகள் விஷயம் கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஓரளவுக்கு மிக்சடான எல்லாமே ஓரளவுக்கு பொருந்தி வரக்கூடிய அமைப்பு இதில் மெயினாக விஷயம் சொல்லணும் போனால் ஒரு மாதிரி உத்தியோக உயர்வுகளும் இருக்குது பர்சனல் சைடிலையுமே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய இந்த வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதமும் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்கிறது தான் உண்மை ஸோ இப்போ சுக்கரனும் பார்த்தீங்கன்னா மாறக்கூடிய அமைப்புனால பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து கிணத்துல போட்ட மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் அப்பா மூலமாக சில பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் தாத்தா மூலமாக சில பெனிஃபிட்ஸ் பூர்வீகத்தில் சில பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே ஓரளவுக்கு பரிபூர்ணமாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது எப்போவுமே ராசி அதிபதி ராசியை பார்க்கும் பொழுது அது கண்டிப்பாக ஜாதகருக்கு வாழ்க்கையில் என்னென்ன பண்ணிக்கணுமோ அது எல்லாமே செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மென்டல் கிளாரிட்டி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சமு ஒரு நல்ல சுமூகமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே அமைந்து வரக்கூடிய ஒரு ஒரு மாதமாக குறிப்பாக சொல்ல போனோம்னா அந்த மிடில் பீரியடுக்கு அப்புறம் வரக்கூடிய மாதம் வந்து அற்புதமாக இருக்கிறது தனுசு ராசிக்காரருக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா இதுவரை பார்த்தது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எந்த தசாபுக்திகள் கொண்டிருக்கிறது எந்த லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்குது திக்பலம் எப்படி இருக்குது ஸ்தானபலம் எப்படி இருக்கு திரிக்பலம் எப்படி இருக்கு அந்த லக்னத்துக்கு ஏற்றமா ஏற்றவாறு ஒரு சாதகமான தசா புக்திகள் போய்கொண்டிருக்கிறதா அல்லது வரக்கூடாத தசா புக்தி போய்கொண்டிருக்கிறதா புக்திநாதன் எப்படி இருக்கிறார் புக்திநாதனுக்கும் தசநாதனுக்கும் உள்ள தொடர்பு என்ன ஆறு எட்டு காம்பினேஷன்ல இருக்கா அல்லது கேந்திரத்துல இருக்கா தசநாதனும் புக்திநாதனும் கேந்திரத்துல இருக்கா அது தசநாதனுக்கு பன்னெண்டாம் இடத்துல புக்திநாதன் இருக்காரா இதெல்லாம் வைத்துதான் துல்லியமான பலன்கள் வந்து நாம் இப்ப பேசின அந்த கோச்சார அமைப்பு குரு பயிற்சி சனிப்பெயர்ச்சி ராகு பயிற்சி அப்புறம் மாத கிரகத்தின் பயிற்சி செப்டம்பர் மாத பலன் பார்த்தோம் இல்லைங்களா அந்த பயிற்சி பலனையும் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய அந்த துல்லியமான புக்திகளும் உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை வைத்து நம்ம சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது உண்மே நெக்ஸ்ட் வரக்கூடிய காலகட்டம் அடுத்து வரக்கூடிய சாட்டம் மூன்று மாதம் ஆறு மாதம் எப்படி இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய இரண்டு வருடம் நாலு வருடம் ஆறு வருடம் எப்படி இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய தசாபக்திகள் எப்படி இருக்குது இப்போ கேட்கக்கூடிய கேள்விக்கு என்ன பதில் கொடுக்குது சாதகமான ரிசல்ட்ஸ் எதிர்பார்க்கலாமா அல்லது கொஞ்சம் டிலே இன் கம் எதிர்பார்க்கலாமா அல்லது உடனே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குதுங்கிறது எதிர்பார்க்கலாமாங்கிறது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை துல்லியமாக ஆராய்ந்து இப்போ நம்ம பேசின அந்த பேர்சி பலனையும் கோச்சார பலனையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்களை எடுத்து அது மூலமாக நீங்க வாழ்க்கை முடிவுகளை எடுத்து இந்த முறையாக மூலமாக நல்ல ஒரு நீங்கள் அனுபவித்து வெற்றி பெற முடியும் என்று இந்த கேட்டுக்கொள்கிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்